இன்று Superstar Rajinikanth அவர்களுடைய கூலி டே. இன்னைக்கு கூலி படத்திலிருந்து ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் ஆக போகுது. சிக்கிடு வைப் சாங்கோட மியூசிக் வீடியோவை இன்றைக்கி ரிலீஸ் பண்ண போகிறதா சன் பிக்சர்ஸ் நிறுவனம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி சாயங்காலம் ஆறு மணிக்கு பாட்டு வந்து பக்காவாக களமிறங்க போகுது. இந்த பாடலில் வந்து தலைவரோட சேர்ந்து டிஆரும் ஒரு சம்பவம் பண்ணியிருக்கார் அப்படிங்கிற தகவல்களும் வெளியாகிட்டு இருக்கு. விரைவில் அது என்ன, எப்படி இருக்குது அப்படிங்கிற எல்லா விஷயமும் தெரிய போகுது இன்றைக்கி சாயங்காலம் ஆறு மணிக்கு. அதே போல் சோசியல் மீடியாவிலையுமே இந்த பாட்டு வந்து ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல எந்த விதமான டவுட்டுமே கிடையாது. ஏன்னா ஏற்கனவே வெளியான அந்த ப்ரோமோ வீடியோவே பார்த்திங்கன்னா பக்கா மாசாக இருந்தது. எல்லாருமே அதை வச்சு ட்ரெண்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இன்ஸ்டாகிராம்லேயே அந்த தலைவரோட டான்ஸ் ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணி ஏகப்பட்ட பேர், கிட்டத்தட்ட ஒன் மில்லியனுக்கு அதிகமானோர் வந்து அந்த வீடியோவை ரீக்ரியேட் பண்ணியிருந்தாங்க. அந்த பாட்டோட ஃபுல் வெர்ஷனை கேட்குறதுக்கு எல்லாரும் டான்ஸ் ஆடுறதுக்கு தயாராக இருக்காங்க. இன்றைக்கி சாயங்காலம் ஆறு மணி வரையும் வெயிட் பண்ணோம்னா போதும், தலைவரோட தரிசனம் தலைவரோட ரசிகர்கள் எல்லாருக்குமே கிடைக்க போகுது.